எல்லாரும் பண்ண மாதிரி தான் நீங்களும் மஞ்சள் தூளை பண்ண முடியும், அதுல என்ன சிறப்பு கவனம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நம்ம துளிர் பிராண்ட்ல இருக்கக்கூடிய மஞ்சள் தூள் வந்து குர்குமின் கண்டென்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா 5.3%. இந்த குர்குமின் கண்டென்ட் தான் நம்ம வந்து கேன்சரை வராம தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய மஞ்சள் தூள் பாத்தீங்கன்னா 2ல இருந்து 3% தான் பொதுவாகவே எல்லா பக்கம் ஆய்வினுடைய முடிவுல கிடைக்குது அப்படின்னு ஒரு ஆய்வு வந்து சொல்றாங்க. நம்மளது வந்து பாத்தீங்க அப்படின்னா 5.3% குர்குமின் கண்டென்ட் வந்து இருக்கு. இந்த 5.3% குர்குமின் கண்டென்ட் வர்றதுக்காக நம்ம என்னென்னலாம் இதுல சிறப்பு கவனம் எடுத்திருக்கிறோம் அப்படின்னா, இயற்கையான முறையில நம்ம வந்து மஞ்சளை வந்து விளைய வைக்கிறோம். விளைய வச்ச மஞ்சளை வந்து வெட்டி அறுவடை பண்ணி நம்ம இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து ஒரு ட்ரேவில் வச்சு இந்த மஞ்சளை பரப்பி விடுறோம். பரப்பி விட்டதுக்கு அப்புறமா இதுல இருக்கிற மண்ணை வந்து நம்ம சுத்தம் செய்யணும். அது நல்ல ப்ரெஷர் பம்பை வச்சு மேல தண்ணி அடிச்சு இந்த மஞ்சளை வந்து மஞ்சள்ல இருக்கிற அந்த தூசுக்களை எல்லாம் தட்டி கீழே ஊத்துற மாதிரி நம்ம பண்ணிடுறோம். இதுக்குன்னே பிரத்யேகமா ஒரு டேபிள் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம்.